Welcome. வந்துட்டாரு பாரு ஸ்டார்ட் பண்ணணுமே. வாங்க, பார்த்தீங்களா இன்றைக்கி நான் வீட்டில் இருக்கையிலே என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹைட்டு ஏற்றி வச்சுருக்கேன். நீங்களும் உள்ளே வாங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வாங்க. ம் ம் கண்டினியூ பண்ணலாமா? எப்படி கூட எப்படி கூட எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எல்லோ கலர் தான். ரன்னிங் ஒயர் ரன்னிங் ஒயரை ஃபஸ்ட்டு மேல் பக்கமாக மடிக்கிறோம். அடுத்த நாட்டில் இருக்க ஒரு பிங்க் கலர் ஒயர் எடுத்து ரன்னிங் ஒயர் மேலே ஒரு சுற்று. வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? பிளாக்ல வஜ்ராயா. கீழ்ப்பக்கமாக அதே ரன்னிங் ஒயரை மடிக்கிறோம். பிங்க் ஒயர் எடுத்து ரன்னிங் ஒயர் கூட கொடுக்குறோம். அடுத்து அதே மாதிரி தான் ரன்னிங் ஒயரை மடிக்கிறோம். பிங்க் ஒயர் எடுத்து ரன்னிங் ஒயர் மேலே போடுறோம். போட்டுட்டு அதே ரன்னிங் ஒயரை கீழ் பக்கமாக ஒரு மடிப்பு, கீழ் பக்கமாக ஒரு மடிப்பு. அடுத்து அந்த சுற்றி விட்டோம்ல பிங்க் ஒயரு, அதை எடுத்து ரன்னிங் ஒயருக்குள்ளே கொடுக்குறோம். அவ்வளோதான். இப்போது அந்த பிங்க் ஒயரை கட்டை விரலால் பிடிச்சிட்டு ரன்னிங் ஒயரை டைட் பண்ணுறோம். அவ்வளோதான். பார்த்தீங்களா? ம் இருங்க, உங்களுக்கு நான் கூடையை காட்டுறேன். பார்த்தீங்களா? பாதி கூட ரெடி ஆயிடுச்சு. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பின்னலாம். நம்ம நான் கடகடன்னு பின்னுறேன். யாராவது வந்தால் உங்களுக்கு நான் ஹாய் சொல்கிறேன். யாருமே இல்லாமல் நான் வாட்டிக்கு எப்படி தனியாக பேசிகிட்டு இருக்குது. வந்த ஒரு மனுஷனும் ஓடி போயிட்டாரு. ரெண்டு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. வாங்க, வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள்.
வாங்கண்ணே வாங்க. எத்தனை ஹாய் எத்தனை ஹாய். சாப்பிட்டீங்களா? பரவாயில்ல, கரெக்டாக லைவுக்கு வந்துட்டீங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ். ம் இப்போ தான் சாப்பிட்டேன். எட்டரைக்கே லைவ் வர வேண்டியது. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம் சரி சரி, சாப்பிட்டா சரி. என்ன இன்னைக்கு என்ன உங்களுக்கு? இன்னைக்கு தான் சண்டே உங்களுக்கு பொறுத்தவரை. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டீங்க? ரைஸா பிரியாணியா? தினமும் சூப்பு குடிப்பீங்க நீங்கள். இந்த ஒரு மனுஷன் வீட்டில் இருக்காரு, லைவுக்கு வாங்கன்னா வரமாட்டேங்கிறாரு. லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மூடிட்டு வேலையை பாரு.
சில பேருக்கு நம்ம வளர்றது பொறாமையா இருக்கும். ஆனா நம்ம அதை கண்டுக்க கூடாது.
வேற உங்களுக்கு
ஜிராயாவும் ஓடி போயிட்டாரு. உன் ஃபோன் உன் ஃபோன் ஆன் பண்ணாதான் தெரியும் எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு.
நான் போடுவேன்.
எனக்கு காட்டாது சரியா. ரன்னிங் ஒயர் எடுத்து அப்படி பிங்க் ஒயர் மேலே அப்படியே. எங்கள் மாமா வந்து என்னோட வீட்டுக்கார் வந்து இன்னைக்கு என்னை வந்து ஒரே சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் படுத்திட்டார் தெரியுமா? இன்னைக்கு மீன் வறுத்தோம் தெரியுமா? அப்படியே மெரினா பீச்சில் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக மீன் கிடைக்காது. ஒரு நாத்தமான மீன் கொடுப்பாங்க மெரினா பீச்சில். என் ஜென்மத்திலே மெரினா பீச்சில் மீன் சாப்பிட மாட்டேன். வருங்காலத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் மீன் கடை போட்டால் கூட நாங்களாம் பழச்சிக்குவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக மீன் வறுத்து தருவார் தெரியுமா? ம் ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஆன் பண்ணியாச்சு.
இங்கே வர ஒரு கொசு தொல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுக்கு போயிட்டோன்னா அங்கே லைவ்லாம் போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ரன்னிங் ஒயரு தான் மெயினு. இன்னும் ரொம்ப நாள் ஆகாது. இன்றைக்கி போட்ட அளவுக்கு இன்னும் ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாள் போட்டோன்னா கூட முடிஞ்சிடும். அப்புறம் கைப்பிடி தான், எல்லோ கலர் கைப்பிடி போடணும்.
எத்தனை பேர்
பார்க்குறியா? லைக் பண்ணுங்கள், ஹார்ட் விடுங்க. அந்த ஹார்ட் இருக்கும் பாருங்கள் சைடில் எமோஜி, அதெல்லாம் விடுங்க. Thank you thank you. Support பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமக்கு இன்னா பொறுப்புகள் செய்யணும் ஒரு பழமொழி இருக்குது பாருங்கள், திருக்குறள் திருக்குறள்
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
மேலே நம்பரில் காட்டும் எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு.
ஒரு ஆள் தான்.
அந்த ஒரு ஆள் நீ தான். இருக்கட்டும்.
மூணு லைக் வந்து
மூணு லைக்கா? எனக்கு ரெண்டு லைக் தான் காட்டுது.
இதான்
ஆ இனிமே தான் வந்துட்டு வ வருவாங்க ஆளுங்க. இரு, போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் வருவாங்க, பார்க்கலாம். உங்களுக்கு கூட வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரங்க மீன் வறுத்து கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாள் வந்து சுதந்திர தினம் இல்லை, சுதந்திரமாக சாப்பிட்ற தினம் நமக்கு வந்து. அவ்வளோ டேஸ்ட்டாக எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு வறுத்து கொடுத்தாரு.
பேசுறது கேட்கவே இல்லை.
சவுண்டு வச்சு கேட்டுப்பார். இப்போவும் கேட்கலையா? வாங்க ஜிராயா, என்னாச்சு? என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு? கட கடன்னு பின்னுறேன், கவலையே வேண்டாம். கூடையை முடிக்கிறது தான் நம்மளோட கோல். கூடையை பின்னுறோம், எங்கள் அத்தைக்கிட்ட கொடுக்குறோம், எங்கள் அத்தைகிட்ட அப்படியே நல்ல மருமகன்னு பேர் வாங்குறோம். அதுதான் நம்மளோட கோல். ரன்னிங் ஒயரை மடிச்சுட்டு பிங்க் ஒயர் எடுத்து ஒரு சுற்று, அடுத்து அதே எல்லோ ஒயர் எடுத்து கீழ் பக்கமாக ஒரு சுற்று, பிங்க் ஒயர் எடுத்து ரன்னிங் ஒயருக்குள்ளே கொடுக்குறோம். அவ்வளோதான். இந்த பிங்க் ஒயரை கட்டை விரலால் பிடிச்சிட்டு ரன்னிங் ஒயரை இழுத்து டைட் பண்ணுறோம்.
அடுத்து அதே மாதிரி தான் தொடர்ச்சியாக ரன்னிங் ஒயரை வச்சு நெக்ஸ்ட் இருக்க முடிச்சில் இருக்க அந்த அடுத்தடுத்த ஒயரை வச்சு சுற்றி சுற்றி பின்னணுன்னா கூடை வந்து ரெடி ஆகிடும். எண்பத்தெட்டு முடிச்சு ஒரு சுற்றுக்கு. நான் வந்து மூணு ஆறு ஒன்பது சுற்று போட்டிருக்கேன். அப்போ நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க நான் எத்தனை முடிச்சு இந்த மூணு நாளைக்குள்ளே போட்டிருப்பேன்னு. பார்க்குறவங்க வீடியோவை லைக் பா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு மணி நேரம்லாம் லைவ் போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் இன்றைக்கி நம்ம அரை மணி நேரம் மட்டும் லைவ் வச்சுக்கலாம். டிஇ விளாக்ஸ்னு ஒரு புது சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதில் என்னோடய ஃபேஸ் காட்டி இனிமேல் வீடியோ வரும். அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க welcome. வர்றவங்களுக்கெல்லாம் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே வர்றவங்களாம் லைக் பண்ணிட்டு பாருங்கள். கேமரா குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கெலாம் ஃபோன் வாங்குறது இல்லை, நம்ம கொஞ்சம் கம்மி பட்ஜெட் ஃபேமிலி தான். கூடிய கூடிய சீக்கிரம் முடிச்சிடணும். ஐயோ சாரி ஃப்ரெண்ட்ஸ், நாட்டை மாற்றி போட்டேன். இப்படி உள் பக்கமாக ரன்னிங் வேறு கொடுக்காம வெளியில் விட்டுட்டேன். ஓகே ஓகே, இப்போ சரியாக வந்துடும். Thank you friends, support பண்ணுறதுக்கு லைக் பண்ணுறவங்களுக்கு வாழ் thanks. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு? இந்த கூடை எங்கள் அத்தைக்கு தானே. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், சிக்காயிடுச்சு, கொஞ்சம் வயிறு எடுத்துக்கிறேன். ஓகே ஓகே கண்டினியூ பண்ணலாம். ஐயோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு பத்து நிமிஷம்தான், அப்புறம் லைவ் கட் பண்ணிடுறேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான், எதுவும் நினச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நான் கூட பின்னிட்டு உங்களுக்கு கூட எப்படி இருக்குன்னு நான் ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன், இல்லை ஒரு லாங் வீடியோவாக கூட போடுறேன். ஐயோ அப்பா, சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Wow super. உங்கள் பேர் என்ன? Thank you friends support பண்ணுறதுக்கு. சேஃபா சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் சேஃபான்றீங்க, என்ன ஒன்றும் புரியல. உங்கள் பேர் வந்து சேஃபா?
எந்த ஊரில் சேஃப்னு பேர் வைப்பாங்கன்னு எனக்கு தெரில ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஃபன்னாக தான் பேசுகிறேன், யாரும் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. தினமும் ஒரு அஞ்சு ஆறு பேராவது லைவ் வருவீங்க. இன்னைக்கு என்ன ஒரே ஆள் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து யாரோ வந்திருக்காங்க. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அப்புறம் லைவ் கட் ஆகிடும். சரி சரி சரிப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் நம்ம கட் பண்ணிக்கலாம். குழந்தைக்கு வேறு உடம்பு சரியில்லை, அதனால் நம்ம அடுத்து பார்க்கலாம் friends. Bye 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 bye.